வணக்கம் மக்களே, welcome to Tamil Media 360 channel. இன்றைக்கி நம்ம ஹைப்பர்லூப் ட்ரெயின் பற்றி தான் பார்க்க போகிறோம். ரயில்வே அமைச்சகத்தின் ஆதரவுடன் ஐஐடி மெட்ராஸ் இந்தியாவில் முதல் ஹைப்பர்லூப் டெஸ்ட் ட்ராக் உருவாக்கியிருக்காங்க. அதாவது சோதனை பாதையை உருவாக்கியிருக்காங்க. இது 422 மீட்டர் நீளமும் மணிக்கு 1000 கிலோமீட்டர் வேகத்திலும் வேக்யூம் டியூப் வழியாக ட்ராவல் பண்ணும். அதாவது வெற்றிடம் குழாய் வழியாக ஒரு கேப்சூலுக்குள்ளே பேசஞ்சர் ஏற்றிட்டு ட்ராவல் பண்ணும். இதில் மூன்று முக்கிய துறைகள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. முதலாவது இந்தியன் ரயில்வே, இரண்டாவது ஐஐடி மெட்ராஸோட அவிஷ்கார் ஹைப்பர்லூப் குழு, மூன்றாவது ஸ்டார்ட் அப் நிறுவனமான டியூட்டர் லுப் ஹைப்பர்லூப் குழு. இந்த சோதனை பாதை வந்து டெல்லி டு ஜெய் உருவாக்கியிருக்காங்க. அதாவது ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிங்கன்னா நார்மலாக டெல்லி டு ஜெய்ப்பூர் வந்து 3 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரம் வரையும் ஆகும். ஆனால் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணால் 4 மணி நேரத்துலேருந்து 7 மணி நேரம் வரையும் ஆகும். ஃப்ளைட்டில் எங்கேயும் ஸ்டாப் பண்ணாமல் ட்ராவல் பண்ணால் 55 மினிட்ஸ் ஆகும். ஆனால் இந்த ஹைப்பர்லூப் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிங்கன்னா 30 மினிட்ஸ். அதாவது உதாரணத்துக்கு நம்ம சென்னை டு கோவை போனீங்கன்னா 30 மினிட்ஸில் போயிடலாம். அப்போ மார்னிங் நீங்கள் ஏறிட்டு இங்கே வந்து திங்ஸ் வாங்குறதுனா சென்னையில் வாங்கிட்டு, இல்லை ஹாஸ்பிட்டல் விசிட் பண்ணுறதுனா விசிட் பண்ணிவிட்டு திரும்பி ரிட்டன் நம்ம சென்னைக்கு, சென்னையிலேருந்து மதுரைக்கு இல்லை கோவைலாம். அந்தளவுக்கு நமக்கு மிகவும் உதவக்கூடிய ட்ரெயின்.
மேலும் தகவல்களுக்கு Tamil Media 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.